குக்கரி சேனல பாத்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம் ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி நான் இதயம் நல்ல நிலையில சமையல் பண்றேன் ஆஹா ஓஹோனு பாராட்டுறாங்க நீங்களும் இதயம் நல்ல நிலையில சமையல் பண்ணுங்க பாராட்ட வாங்குங்க தினம் தோறும்

மத்திய அரசின் மீது சந்தேகம் வருதுங்கிறார் எதுக்கு மத்திய அரசின் மீது சந்தேகம் சந்தேகம் வருமா அவருக்கு எதுக்கு எங்க மேலே சந்தேகம் வருது எனக்கு துரைமுருகன் அண்ணா மேலே சந்தேகம் வருது எனக்கு திமுக மேலே சந்தேகம் வருது இவங்க வந்து என்னென்னா காங்கிரஸ் எதிர்த்து இங்கே பண்ணிட்டாங்கன்னா அங்கே கர்நாடக ரக்ஷண வேதிக்கணும் ஒரு அமைப்பு இருக்கு காங்கிரஸ் அவனை ஊசி கூட்டுவான் அவன் கல்லெடுத்து தமிழ்காரங்க கம்பெனியாக பார்த்து கல்லெடுத்து அடிப்பான் அப்போ திமுக காரங்க கர்நாடக கல்லெடுத்து அடிச்சுட்டானா அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு வருது துரைமுருகன்னா மத்திய அரசு மேலே சந்தேகம் இருக்குன்னு சொன்னார்ல இந்த சந்தேகத்தை திமுக மேலே நான் சொல்கிறேன் கலைஞர் குடும்பத்தில் சில பேர் இப்ப பெங்களூரில் வசிக்கிறாங்களா அவங்களுக்கு பெங்களூரில் சில கம்பெனி இருக்கா பட்டும் படாமல் அப்படியே அனைத்து கட்சி கூட்டம் மத்திய அரசை போய் பார்க்கலாம் மத்திய அரசு எந்த வெங்காயத்துக்கு போய் பார்க்கணுங்கண்ணே மத்திய அரசுக்கு இதுக்கு என்னென்ன வெங்காயம் இருக்குது இது மாநில அரசனுடைய பிரச்சனை மத்திய அரசனுடைய தலையீடு எதுக்கு வேணும் அவன் தண்ணி திறந்து விட மாட்டான் ஒரே கூட்டணில் இருக்கிறாங்க விட்டு வெளியே வரன்னு சொல்லணும்ல அது இல்லை ஆனால் மத்திய அரசு போய் எந்த வெங்காயத்துக்கு பார்க்கணுன்னு மத்திய அரசு ஏதாச்சும் சொல்லிச்சுன்னா அப்புறம் பேசலாம் மத்திய அரசு தெளிவா சொல்லிட்டாங்க தமிழ்நாட்டினுடைய அனுமதி இல்லாம மேகதாத்து கட்ட முடியாது என்று சொன்ன பிறகு மத்திய அரசு போய் எந்த வெங்காயத்துக்கு சந்திக்கணும் அதனால துரைமுருகன் எவ்வளவு பெல்ட் அடிக்கிறா பாருங்க அவரை போய் சர்க்கஸ்ல விட்டீங்கன்னா அவர் அடிக்கிற சம்மர் சால்ட்டுக்கு இன்னைக்கு பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்ல கோல்டு வாங்கியிருப்பார் துரைமுருகன் இந்த மேகதாத்துக்கு துரைமுருகனுக்கு தான் உண்மையால பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்ல நம்ம ரெப்ரஸன்டேட்டிவ் அனுப்பி இருக்கணும் அவர் அடிக்கிற சம்மர் சால்ட்டுக்கு இப்படியும் போக மாட்டாராமா சித்தராமையாவையும் திட்டமாட்டாராமா காங்கிரஸ் வாயிலேயே வராதாமா அப்படியே பட்டும் படாம அப்படியே கொண்டு போய் மத்திய அரசு மேல அப்படியே கொண்டு வந்து நிறுத்திட்டு இருப்பாரு பாத்தீங்களா எனக்கு என்ன சொல்றாருன்னா மத்திய அரசின் மீது சந்தை அதே நாங்கள் வரல நாங்கள் உண்ணவரத போராட்டம் யாரை எதிர்த்து உட்கார்ந்தங்கன்னா கர்நாடகாவுடைய பிஜேபி எதிர்த்து உண்ணாவிர போராட்டம் உட்காந்தோம் தேசிய கட்சியில் கர்நாடகாவுடைய பிஜேபி அரசை எதிர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கர்நாடகாவில உண்ணாவிரத போராட்டம் உட்கார்ந்தோம் நாங்கள் பயந்தமா தேசிய கட்சின்னு ஒரு டெல்லியில் எங்களை தப்பா நினைச்சுக்குவாங்க இன்னொரு நம்ம தோழமை கட்சி எப்படி உட்கார் நான் உட்காந்தோம் தமிழ்நாட்டு காங்கிரஸ் கட்சியா உட்கார்ல காங்கிரஸ் இவ்வளவு பேசுறாங்கல்ல அவரை உன்னாத போராட்டத்தை ஸ்டாலின் அவரை கண்டிச்ச ஒரு தீர்மானம் போட வேண்டிய அசம்பிளில எதுவும் போட மாட்டாங்க துரைமுருகன் மல்டி அடிச்சு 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 மத்திய அரசு மேல பணியை போடுறதுக்கு ஐடியா பண்றாரு பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும் தெரியாதவங்க இல்லைங்கன்னா இல்லீங்கன்னா துரைமுருகன் பொறுத்த வரைக்கும் பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் அனுப்பி தான் ஒரு தங்கப்பதக்கம் தமிழ்நாட்டுக்கு